வணக்கம் நண்பர்களே, தேர்தல் முடிவுகளை பற்றிய அப்டேட்டை வந்து பார்க்க போகிறோம். ஹாப்பியான அப்டேட்டு, சோகமான அப்டேட்டு எல்லாம் சேர்ந்து ஒரு கலவையான அப்டேட்ஸை இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவிலிருந்து ஆரம்பிச்சிடலாம். ஆந்திராவில் மொத்தம் 175 சட்டமன்ற தொகுதிகள் இருக்குது. 175 சட்டமன்ற தொகுதிகளில் பாஜக கூட்டணி 145 சட்டமன்ற தொகுதிகளில் முன்னிலையில் இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் பார்ட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வெறும் 24 தொகுதிகளில் மட்டும்தான் முன்னிலையில் இருக்காங்க. கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஆந்திராவை பொறுத்த வரைக்கும் என்டிஏ அலையன்ஸ் வந்து ஆட்சியை பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. அதே மாதிரி ஒடிஷாலையும் பாஜக பார்த்தீங்கன்னா அவங்க ஆட்சி அமைப்பதற்கான சூழலை நோக்கி நகர்ந்துக்கு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாஜக எதிர்பார்த்த தேர்தல் முடிவு இது கிடையாது. கண்டிப்பா எனக்கு தெரியும். 400 அப்படின்னு சொல்லிட்டு என்டிஏவுக்கு டார்கெட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. பாஜக போன வாட்டியை விட இந்த வாட்டி கூடுதலான தொகுதிகளை ஜெயிப்பாங்க, 303+ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாஜகவினரும் நம்பிக்கை இருந்தாங்க. கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஷாக்கு தான். என்டிஏ மெஜாரிட்டி மார்க்கை தாண்டிட்டாங்க, 290 வந்து தாண்டி இருக்காங்க. bjp மெஜாரிட்டியை வந்து டச் பண்றதுக்கு இன்னும் 27 தொகுதிகளில் வந்து அவங்க முன்னிலை வர வேண்டிய ஒரு சூழல் வந்து இருக்கு. ஆனா பாஜக கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன, பாஜகவினர் கிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? ஒருத்தர் கூட இவிஎம் பத்தியோ எலெக்ஷன் கமிஷன் மேலேயோ எந்த ஒரு பழியையும் போடலை. இவிஎம்னால தான் நாங்கள் தோத்துட்டோம் அப்படின்னு ஒரு பாஜகவினர் கூட பிளேம் பண்ணலை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. இதுக்காகவே பாஜகவுக்கு ஒரு பெரிய பாராட்டுக்களை தெரிவிக்கலாம். இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவில் மொத்தம் 543 பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு பார்த்தீங்களா. இதுல எனக்கு ஸ்பெசிஃபிக்காக பர்டிகுலராக பெரிய ஷாக்கிங்காக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி என்ன தெரியுமா? ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் ஷாக்கிங்காக இப்போதைக்கு இருக்கக்கூடிய தொகுதி என்ன அப்படின்னா, அயோத்தி ராமர் கோவில் இருக்கு பார்த்தீங்களா. அந்த அயோத்தி ராமர் கோவில் ஃபைசாபாத் அப்படிங்கிற தொகுதியில் இருக்கு. அந்த ஃபைசாபாத் தொகுதியுடைய நிலவரம் என்ன தெரியுமா? இப்போதைக்கு பாஜக வேட்பாளரை விட சமாஜ்வாடி பார்ட்டியுடைய வேட்பாளர் முன்னிலையில் இருக்காரு அப்படிங்கிறது தான் பெரிய ஷாக்கிங்கான ஒரு அப்டேட்டாக வந்து இருக்கு. இப்போதைக்கு பாஜக வேட்பாளர் லல்லு சிங்கை விட எஸ்பி சமாஜ்வாடி பார்ட்டியுடைய வேட்பாளர் அவதேஷ் பிரசாத் பார்த்தீங்கன்னா முன்னிலையில் இருக்காரு. ஸோ இது ஒரு பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னா, இப்போதைக்கு இப்போ வரைக்கும் மதியானம் 12:45 மணி வரைக்கும் 40% வாக்குகள் மட்டும்தான் எண்ணப்பட்டிருக்கு. ஓகே, டோட்டலாக இந்தியா ஃபுல்லாகவே சொல்கிறேன், ஆவரேஜாக வச்சு பார்த்தீங்கன்னா 40 விழுக்காடு வாக்குகள் மட்டும்தான் எண்ணப்பட்டிருக்கு. இன்னும் 60 விழுக்காடு வாக்குகள் வந்து எண்ணப்பட வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. ஸோ அந்த பேலன்ஸ் 60% என்ன வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். மறுபடியும் சொல்கிறேன், 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வாக்கு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா 10,000க்கும் குறைவான வாக்குகள் மார்ஜினில் தான் முன்னிலை வந்து ஒவ்வொருத்தவங்களும் இருக்காங்க 100க்கும் மேற்பட்ட தொகுதிகளில். அதனால பேலன்ஸ் 60% வாக்குகள் என்ன வேண்டியது இருக்கு, என்ன வேணாலும் சேஞ்ச் ஆகலாம் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. ஓகே, இது வந்து மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கேரளா பாஜக தரமான சம்பவம் பண்ணியிருக்காங்க. கேரளா வரலாற்றிலேயே முதன்முறையாக பாஜக எம்பி வந்து இந்த வாட்டி பாஜகவுக்கு எம்பி கன்ஃபார்ம் அப்படிங்கிறது உறுதியாயிருச்சு.
2 தொகுதிகளில் பாஜக முன்னிலையில் இருக்காங்க கேரளாவை பொறுத்த வரைக்கும். ஒன்று திருச்சூர் தொகுதி, இன்னொன்று திருவனந்தபுரம் தொகுதி. திருச்சூர் தொகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா சுரேஷ் கோபி இருக்கார் பார்த்தீங்களா, நடிகர், அவர் வந்து முன்னிலையில் இருக்காரு. எவ்வளோ வாக்குகள் முன்னிலையில் இருக்காருன்னா இப்போ வரைக்கும் 69,000 வாக்குகள் வந்து லீடிங்கில் இருக்காரு. திருவனந்தபுரம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் 19,000 வாக்குகளில் bjp லீடிங்கில் இருக்காங்க. ஸோ எப்படியோ இந்த வாட்டி கேரளாவில் bjp அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணுது, வாழ்த்துக்கள். அடுத்த விஷயம் என்ன தெரியுமா, எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியுடைய நிலவரம் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. கோயம்புத்தூரில் இப்போ வரைக்கும் 7 சுற்றுகள் வாக்குகள் வந்து 7 சுற்று வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு. முன்னாடியே சொன்னேன் 24 சுற்றுகள் வரைக்கும் வாக்குகள் எண்ணப்பட வேண்டியது இருக்கு அப்படின்னு நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஸோ இந்த 7 சுற்று நிலவரப்படி என்ன நிலவரம் அப்படின்னா திமுக 1,99,220 வாக்குகளை கணபதி ராஜ்குமார் வாங்கியிருக்காரு. ரெண்டாவது பிளேஸ்ல யாரு அப்படின்னா பாஜக அண்ணாமலை அவர்கள் 1,36,990 வாக்குகளை வாங்கியிருக்காரு. மூணாவது பிளேஸ்ல அதிமுக. அதிமுகவுக்கு இது ஒரு பெரிய ஒரு டிராபேக் தான். காரணம், கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிக சட்டமன்ற உறுப்பினர்கள் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஏடிஎம்கேவா தான் இருக்காங்க. கோயம்புத்தூர் ஏடிஎம்கே உடைய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு பெருமையா வந்து ஏடிஎம்கே பேசுறாங்க. அப்படிப்பட்ட ஏடிஎம்கே மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கு இப்போ வரைக்கும். இப்போதைய நிலவரப்படி தேர்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. சிங்கை ராமச்சந்திரன் பார்த்தீங்கன்னா 78,356 வாக்குகள் தான் வாங்கியிருக்காரு. ஓகே, அப்ப சிங்கை ராமச்சந்திரனை விட அதிமுகவை விட அண்ணாமலை கிட்டத்தட்ட 60,000 வாக்குகள் வந்து லீடிங்ல வந்து இருக்காரு. பாஜகவை விட திமுக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 60,000 வாக்குகள் திமுக வந்து லீடிங்ல வந்து இருக்கு. ஸோ இதுதான் இப்போ கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் நிலவரம். டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கு அப்படின்னா 4 லட்சம் வாக்குகள் வந்து எண்ணப்பட்டிருக்கு. டோட்டலாக கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் 13 லட்சம் வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. இப்போ நான் முன்னாடியே சொன்னேன்ல, இது வரைக்கும் 40% வாக்குகள் தான் ஓவராலாகவே எண்ணப்பட்டிருக்கு. இன்னும் 60% வாக்குகள் பேலன்ஸ் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. ஸோ என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ தொடர்ந்து கணக்கில் இருங்க, அடிக்கடி அப்டேட்ஸை வந்து நான் கொடுக்குறேன்.